உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். திதி பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் மாலை நாலு நாலு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் அதிகாலை ஐந்து நாற்பத்தி மூன்று வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை பத்திரை, பின்பு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.